மஹ்ரம் இல்லாமல் விமானத்தில் டைரக்டாக பிரயாணம் செய்யலாமா? அதாவது பிரான்ஸ்ல இருந்து ஒருத்தவங்க ஏறி நேராக மெட்ராஸ்ல போய் இறங்குறாங்க. அங்க இறங்கணும்னா உறவினர்கள் வந்து கூட்டு போறாங்க. ஒரு பெண் தனியா இங்கிருந்து மெட்ராஸ்ல போய் இறங்குறது, இடையில எந்த விதமான ஸ்டாப்பும் இல்லை, நான் ஸ்டாப். இது மாதிரி செய்யலாமான்னு கேட்குறாங்க. நான் ஸ்டாப்.
இதை பொறுத்தவரையில் ஒரு பெண் நீண்ட பயணம், அதாவது நடந்து போகும்போது 3 நாள் எடுக்கக்கூடிய தூரம், நடந்தால் 3 நாள் எடுக்கக்கூடிய அளவுக்கு தூரமான ஒரு பயணத்தை மஹரம் துணை இல்லாமல் மேற்கொள்ளக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார். நடந்து போனா 3 நாள் எடுக்கும் அந்த இடத்தை அடைகிறதுக்கு. அப்படியான தூரம், அது பிளைட்லேயே போகலாம் அல்லது வெஹிக்கல்ல போகலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அவ்வளவு தூரத்தை ஒரு பெண் மஹரம் துணை இல்லாமல் மேற்கொள்ளக்கூடாது, அந்த தூரத்தில் உள்ள பயணத்தை மேற்கொள்ளக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸின் அடிப்படையில் ஒரு பெண் இப்போ ஊருக்கு மெட்ராஸுக்கு போகிறாங்க, பாரிஸ்ல இருந்து டைரக்ட் ஃபிளைட் போகலாமான்னு கேட்டால் இந்த ஹதீஸின் அடிப்படையில் அது கூடாது. டைரக்ட் ஃபிளைட் என்பது பெரும்பாலும் இருக்கலாம். ஆனால் அல்லாஹு தஆலா அலம், அந்த விமானம் ஏதாவது ஒரு கோளாறை சந்திக்கலாம் அல்லது காலநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் காரணமாக அந்த விமானம் வேறொரு இடத்தில் இறக்கப்படலாம். இப்படியான நிறைய பாதிப்புகள், பிரச்சனைகள் அங்கே இருக்கிறது. விமானத்திற்குள்ளும் பெண்ணுக்கு 100% பாதுகாப்பு இருக்கிறதா என்று கேட்டால் இன்றைக்கு சொல்ல முடியல. திடீர்னு பிளைட்டை கடத்திட்டு போறாங்க, நடக்குதா இல்லையா? ரைட். அப்படியான பாதிப்புகளும் அதில் இருப்பதனால் ஒரு சில அறிஞர்கள், நவீன காலத்தில் இருக்கிற ஒரு சில அறிஞர்கள், இன்றைய காலம் மாறிவிட்டது, பாதுகாப்பு இருக்கிறது, எனவே இப்படி பயணம் செய்யலாம் என்று ஃபத்வா கொடுத்திருந்தாலும் அல்லாஹு தஆலா ஆலம், இந்த ஹதீஸின் அடிப்படையிலும் மஸ்லஹா மகாசிது ஷரீஆவை கருத்தில் கொண்டும் ஒரு பெண் தனிமையில் போவது கூடாது. ஆண்கள் தயவு செய்து அந்த விஷயத்தில் ஒத்துழைப்பு வழங்குங்கள். நீங்க நினைச்சா போய் வரலாம், அல்லாஹ் தந்திருக்கிறான், பொருளாதாரத்தை தந்திருக்கிறான், விடுமுறை இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நிர்பந்தம் என்று ஒன்று வந்தால் அது தவிர்க்க முடியாத ஒரு காரியமாக அமையும். உதாரணமாக கணவன் மூத்தாயிட்டார், மனைவி மட்டும்தான் இருக்கிறாங்க, தனியே போக வேண்டிய சூழல் என்றால் அது நிர்பந்தம். ஹஜ்ஜிலாம் அப்படி நடக்கும். கணவனும் மனைவி ஹஜ்ஜிக்கு போவாங்க, கணவன் மூத்தாயிட்டார்னா மனைவி தனியே வர வேண்டிய தேவை வரும். இவ்வாறான நிர்பந்தங்கள் அனுமதிக்கும். அப்படி இல்லாமல் பொதுவாக அதை தவிர்த்துக் கொள்வதே மார்க்கம் சொல்லக்கூடிய வழிகாட்டலாகும். அல்லாஹ் தஆலா அலம்.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சரியா ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 1-2 கேள்வி கேட்டு முடிச்சிருவோம் இன்ஷா அல்லாஹ். சின்ன ஒரு கேள்வி.
ரெண்டு பெண் சேர்ந்து போகலாமான்னு கேக்குறீங்களா? துணை கேள்வி.
அப்படி ஒரு செய்தியை பரப்பி விட்டுருக்கிறாங்க.
ஆமா.
பல பெண்கள் ஒன்று சேர்ந்தால், ரெண்டோ மூன்றோ பெண்கள் ஒன்று சேர்ந்தால் மஹரமாகிவிடும். இதை பரப்பினவங்க யாருன்னு பார்த்து இந்த ஹஜ்ஜியை கூட்டு போறோம் ஹாஜிகளை, அந்த டிராவல்ஸ்கள் அப்ப நிறைய பெண்கள் வாரீங்க தானே மஹரம் ஆயிரும். அப்போ மஹரம் வராது. பெண்கள் பெண்கள் தான். அவங்க ஒரு கட்டம் வரக்குள்ள யானாப்சி தான். உதாரணமா ஹஜ்ஜிக்கு போறாங்க 10 பெண்கள். இப்போ அரஃபாக்கு போக வேண்டிய நிலை, அரஃபா இல்லைன்னா ஹஜ்ஜி கிடையாது. இப்போ ஐரோப்பாவிலிருந்து பிரான்ஸ்ல இருந்து போறாங்க. இவ்வளவு பணம் கொடுத்து போறவங்க அரஃபாவுக்கு போகிற நேரத்தில் கூட வந்த அந்த தனியே வந்த பெண் சுகையினமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுற ஹாஸ்பிட்டல்ல கூட போவாங்களா யாராவது பெண்கள்? அங்க யாரை கூட்டிட்டு போக வேண்டிய நிலை வரும்? அந்த டிராவல்ஸில் இருக்கிற ஆண்கள் தான் கொண்டு போக வேண்டிய, சிலர் தூக்க வேண்டி வரும். இதெல்லாம் பாதிப்புகள். அல்லாஹ்வுடைய தூதர் வஹீயின் அடிப்படையில் பேசக்கூடியவர்கள். இதுல கருத்து வேறுபாடு இருந்தாலும் நான் ஏற்கனவே சொன்னது போல அல்லாஹு தஆலா அலம், கணவன், தந்தை, உடன் பிறந்த சகோதரன், மகன், இப்படி யாராவது ஒருவர் ஒரு பெண்ணோடு பயணிப்பதுதான் பாதுகாப்பானது.